ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சூப்பரான வீடை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ரொம்பவும் ஒரு பழமை வாய்ந்த வீடு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வீடு. உள்ளே போய் பார்த்தேன் நான் இப்போது. கண்டிப்பாக இதில் இருக்கிற ஒரு இடம் உங்களை பிரமிக்க வைக்கும். இப்போது நான் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டேன், பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப இது பழமையான ஒரு வீடு. இது செம்ம பயங்கரமாக யோசித்து கட்டியிருக்காங்க. இது ரொம்பவும் பழைய வீடு இது. சரி, நான் வர பேசிகிட்டே இருக்கிறேன், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள், என்ட்ரன்ஸு பார்த்தோன்னா ஒரு சின்னதாக ஒரு ஆள் குனிஞ்சு போகிற மாதிரி இருக்குது இது. உள்ளே போனவுடனே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா கிச்சன் தான் இருக்கும். கிச்சனை பாருங்கள், எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ திங்ஸ் அதில் அவங்க வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எப்பா இவ்வளோ பாத்திரம் இருக்குது இதில். நான் இந்த வீட்டில் இவ்வளோ பாத்திரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கிச்சனில் அந்த பாக்ஸு பாக்ஸாக இருக்குல்ல, அதிலலாம் நிறையா பார்த்தோன்னா காய்கறி ஜாமான், மல்லிகை ஜாமான் அப்படி ஏகப்பட்ட பொருட்கள் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ நிறையா இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் ரைட் சைடு திரும்பி உள்ளே போனால் ஃபஸ்ட்டு ஹால் தான் வரும். இந்த ஹாலை பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்கிறவங்க வீடியோ எடுக்காதீங்க, நாங்கள் சுத்தம் பண்ணல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் தான் சரி டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். அதனால் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இதில் கொஞ்சம் அப்படி அப்படியே இருக்கும். பாருங்கள், இதுதான் பெட்ரூம்பு. இதாங்க பெட்ரூம்பு. இது ரொம்பவும் பழமை வாய்ந்த ஒரு வீடு, அதனால் சின்னதாக தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. பாருங்கள், அப்படியே ரைட் சைடு வந்தனாக்கா ஒரு ஹால் இருக்கா. ஹால்லேருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி போனால் அங்கே ஒரு ஸ்டோர்கேஸ் ரூம் இருக்குது. அந்த பழைய பொருட்களெல்லாம் அந்த ரூமில், அந்த டிவிக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்குது பாருங்கள், டோரு. அதுதான் பழைய ரூம்பு. அதில் பழைய பொருட்களெல்லாம் அதில் தான் அவங்க போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை. மறுபடியும் நம்ம வெளியில் வந்தோன்னா மறுபடியும் அந்த பிரம்மாண்டமான கிச்சன். இதை தாங்க நான் சொன்னேன், கண்டிப்பாக உங்களை பிரமிக்க வைக்கும் அப்படின்னு சொன்னது இந்த கிச்சனை தான். இந்த மண் வீடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இதுமாரி நிறையா வீடு நான் போடுறேன்.